Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்கணுன்னா ஒரு சென்னா கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ சுண்டல் மட்டும் ஊற போட்டிருக்கேன். வெள்ளை சுண்டல் நைட்டே ஊற போட்டேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 20 பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி, கொத்தமல்லி, இது வந்து கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வெறும் பிரியாணி இலை மட்டும்தான். 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அப்புறம் சென்னா மசாலா, இது வந்து நான் கடையில் வாங்கினது தான். அப்புறம் கொஞ்சோண்டு அதோடு சேர்த்து இது வந்து தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர். அப்புறம் வந்து இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து தேங்காய், கொஞ்சோண்டு சோம்பு, பூண்டு, இஞ்சி, இது அப்படியே நம்ம அரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து பிரியாணி இலையை போட்டுக்கலாம். இப்போ இந்த தட்டில் இருக்குல்ல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம இது கலர் லைட்டாக கலர் மாறினோடனே, லைட்டாக கலர் மாறினாலே போதும். ரொம்ப கருகுனா எங்கள் வீட்டில் பிடிக்காது. மாறிடுச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், இந்த சமயத்தில் சுண்டல், அப்புறம் வந்து இந்த மசாலா, அப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய், சுண்டல் போட்டாச்சு, மசாலா போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ குக்கரில் கிண்டி விட்டு ஒரு 5 விசில் வச்சிடலாம். 5 விசில் வந்தோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம சென்னா மசாலா விசில் வச்சு இறக்கிட்டேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா இந்த பதம் தான். இது சப்பாத்திக்கு தொட்டுறதுக்கு பண்ணியிருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்கும். இப்படி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.